பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். அநேகருடைய வாழ்க்கை ஒடிந்து போய் காணப்படுகிறது. ஒரு வெளிச்சம் இல்லாதது போல இருக்கிறது. எவ்வளவுதான் பிரயாசப்பட்டாலும் வீட்டுக்குள் ஒரு இருளின் மந்தாரங்கள் காணப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஆவியானவரை தேடினாலும் அவரை காணவில்லை. வேதம் வாசித்தாலும் அவர் பேசவில்லை. ஜெபித்தாலும் அவர் என்னோடு கூட இடைபடவில்லை என்று அநேகர் தேவ சமூகத்தை நோக்கி கொண்டே இருக்கிறார்கள். எப்பொழுது ஆண்டவர் எனக்கு பதில் தருவார், எப்பொழுது என் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வரும் என்று சொல்லி அநேகர் தேவனையே நோக்கி முறையிட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், என்னை நோக்கி பார், நான் உனக்கு விடுதலை தருவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், ஏசாயா 42ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது: அவர் நெறிந்த நாணலை முறியாமலும் மங்கி எரிகிற திரியை அணையாமலும் நியாயத்தை உண்மையாக வெளிப்படுத்துவார். வேதம் இவ்வாறாக சொல்லுகிறது, அவர் நெறிந்த நாணலை முறியாமலும் மங்கி எரிகிற திரியை அணையாமலும் நியாயத்தை உண்மையாக வெளிப்படுத்துவார். ஆண்டவருடைய பிள்ளைகள் அநேகர் மங்கி எரிகிறது போல தன்னுடைய வாழ்க்கை இருக்கிறது என்று அழுது கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், உன் வாழ்க்கைக்கு ஏற்ற எண்ணெய் நான் ஊற்றி தருவேன். அபிஷேகமாகிய எண்ணெய் உன் சிரசின் மேலே ஊற்றப்படும் போது உன் வாழ்க்கை பிரகாசமாகும். உன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிறையிருப்புகள் மாற்றப்படும். உனக்கு விரோதமாய் கை சூண்டி பேசினவர்கள், உன்னை விட்டு அகன்று போனவர்கள் உன்னிடம் திரும்பி வருவார்கள். நான் எவ்வளவோ பிரயாசப்படுகிறேன், ஆனாலும் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் இல்லையே என்று சொல்லி கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு தேவ ஜனங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் வாழ்க்கை இனி மங்கி எரியாது, உங்கள் வாழ்க்கை இனி நெறிந்த நாணலை போல் முறியாது. நான் உங்களுக்கு நியாயம் செய்து தருவேன். உங்களுடைய வாழ்க்கையை அநேகர் அழித்து போட்டிருக்கலாம். வியாதியினால் உங்களுடைய வாழ்க்கையின் தரம் குறைஞ்சு போயிருக்கலாம். அநேக பிரச்சனையினால் ஐயோ நான் எதுக்கு வாழ வேண்டும் என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம். உங்கள் வாழ்க்கையின் ஒளிவட்டம் பிரகாசம் அது நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே இருக்கலாம். சத்ருவானவனுடைய கிரியை உங்கள் குடும்பங்களில் பலப்படும் போது இந்த மாதிரியான காரியங்களை சத்ருவானவன் கொண்டு வந்து போடுவான். நம்முடைய ஆவிக்குரிய ஜீவிதத்தை வளர விடாதபடிக்கு நம்முடைய மாம்சத்துக்கு விரோதமாய் போராடி கொண்டிருக்கக்கூடிய சத்ருவை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், ஏ சத்துருவே, இது என்னுடைய ஜனம், என்னுடைய ஜனத்தின் மீது நீ கை வைக்க முடியாது. காரணம் என்ன தெரியுமா? அந்த ஜனங்கள் என்னுடைய செட்டையின் நிழலுக்குள் இருக்கிறார்கள். என்னுடைய செட்டையின் நிழலுக்குள் இருக்கிறவர்களை தொடுவதற்கு உனக்கு அதிகாரம் இல்லை என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய திரி அணைந்து போகாது, உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாகும். இருளானவன் உங்கள் குடும்பங்களில் வருவதனால உங்களுடைய வெளிச்சம் மங்கி எரிந்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், இனி அந்த காரியங்கள் நடக்கப் போவது இல்லை. சத்துருவின் ஆதிக்கங்கள் இனி உன் வாழ்க்கையில் செயல்பட போவது இல்லை. நீதியின் சூரியனாகிய வெளிச்சம் உன் குடும்பத்தில் பிரகாசிக்கப்படும் போது இருளின் மந்தாரங்கள் உன்னை விட்டு விலகும், இருளின் ஆதிக்கங்கள் உன்னை விட்டு விலகும். உன்னை நுகப்படுத்தி வைத்திருக்கக்கூடிய கட்டுகளின் நுகங்கள் முறிக்கப்படும். நீ மேன்மை அடைவாய், நீ வளர்வாய், நீ துளிர்ப்பாய் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட ஆவியானவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அவர் நெறிந்த நாணலை முறியாமலும் மங்கி எரிகிற திரியை அணையாமலும் நியாயத்தை உண்மையாய் வெளிப்படுத்துவார் என்று அழகான ஒரு வாக்குத்தத்தத்தை எங்களுக்கு தந்தீங்களே ஆண்டவரே. எங்கள் குடும்பத்தில் அநேக பிரச்சனைகள் இருப்பதினால, அநேக போராட்டங்கள் இருப்பதினால, அநேக வியாதிகள் எங்களை சூழ்ந்து கொள்வதனால எங்களுடைய வாழ்க்கையின் பிரகாசம் குறைந்து கொண்டே போகிறது ஆண்டவரே. இந்த வார்த்தையை கேட்டபோது எங்களுக்குள்ளாடி ஒரு தைரியம் வந்துவிட்டது. இனி ஆண்டவர் எங்களுடைய வாழ்க்கையை வெளிச்சமாக்குவார். இனி நாங்கள் முறிந்து போவதில்லை, முறிந்து விழுவது இல்லை, நாங்கள் எழுந்து நிற்போம். எங்களுக்கு விரோதமாய் போராடி கொண்டிருக்கக்கூடிய அந்தகார இருள்களை எல்லாம் தேவன் அகற்றிவிட்டதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தையும் தேவன் பொறுப்பெடுத்துக் கொள்ளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். அவர்களுடைய வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய சறுக்குதல்கள், அவர்களுடைய வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய போராட்டங்கள், பிரச்சனைகள், பாடுகள் எல்லாவற்றையும் தேவன் மாற்றி அவர்களை ஒளி உள்ள விளக்காய் தேவன் மாற்றும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். அந்த குடும்பத்தில் நீதியின் சூரியன் உதிக்கட்டும் ஆண்டவரே, வெளிச்சம் தங்கி தாபரிக்கட்டும் ஆண்டவரே. நீர் அப்படிப்பட்டதான பெரிய காரியங்களை தேவன் செய்துவிட்டதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நான் ஆதரிக்கிற என் தாசன், நான் தெரிந்து கொண்டவரும் என் ஆத்துமாவுக்கு பிரியமானவரும் இவரே. என் ஆவியை அவர் மேல் அமர பண்ணினேன். அவர் புற ஜாதிகளுக்கு நியாயத்தை வெளிப்படுத்துவார். அவர் கூக்குரலிடவும் மாட்டார், தம்முடைய சத்தத்தை உயர்த்தவும் அதை வீதியிலே கேட்க பண்ணவும் மாட்டார். அவர் நெறிந்த நாணலை முறியாமலும் மங்கி எரிகிற திரியை அணையாமலும் நியாயத்தை உண்மையாய் வெளிப்படுத்துவார் என்று சொன்னது போல ஆவியானவரே, எங்கள் வாழ்க்கையில எந்த இருளும் வந்து விடாதபடிக்கு தேவன் எங்களை ஒளியாய், வெளிச்சமாய், பிரகாசமாய் எங்களை மாற்றும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி, கன, மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.